வணக்கம், என்னோட பேர் மோகன்ராஜ். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்கா மல்லப்பள்ளி ஊராட்சி சுண்ணாம்புக்கோட்டை கிராமம். அக்ரஹாரத்து பஞ்சாயத்து மல்லப்பள்ளி பஞ்சாயத்துக்கும் சென்றாக இருக்குது கிசர் ஆரம்பி ஆரம்பிச்சுன்னு இருக்காங்க. இந்த இதனால் இந்த கிசர்னால பல வீடியோ போட்டேன். சில வீடியோவுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க, சில வீடியோக்கு நடவடிக்கை எடுக்கலை. அதுக்கெல்லாம் நீங்கள் கோர்ட்டில் பதில் சொல்ல வந்து வரும். எந்தெந்த நடவடிக்கை எடுத்தையும் நடவடிக்கை எடுக்கலையோ அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து கோர்ட்டில் நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். அக்ரஹாரத்து பஞ்சாயத்து தலைவரும் அக்ரஹாரத்து பஞ்சாயத்து யூஓவுக்கும் இது மனசில் வச்சுக்கோங்க. காட்டை அழித்து ஒரு காட்டை அழிக்க சொல்லி பர்மிஷன் உங்களுக்கு யார் கொடுத்தது? பஞ்சாயத்து நிர்வாகத்து பஞ்சாயத்து தலைவர் கொடுத்தாங்களா, இல்லை விஓ கொடுத்தாங்களா, இல்லை தாசில்தார் கொடுத்தாங்களா, கலெக்டர் கொடுத்ததா? உங்களுக்கு அழிக்க சொல்லி யார் கொடுத்தது? அவங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது? உங்களுக்கு கொடுத்த இப்போ இப்போ கல்குவாரிக்கு இப்போ உரிமையாளர் உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது? விஓ கொடுத்தாரா, இல்லை தலைவர் கொடுத்தாரா, மா மாவட்ட நிர்வாகம் கொடுத்தா, இல்லை தாசில்தார் மேடம் யாருக்கு யார் கொடுத்தது உங்களுக்கு? அதே மாதிரி அவங்களுக்கு யார் வீடியோ பர்மிஷன் கொடுத்தது? அதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சாகணும். அந்த நீங்கள் நீங்கள் காட்டை காட்டை அழிக்க சொல்லி யார் பர்மிஷன்? அந்த காட்டை மரையும் செடியும் அழிச்சிக்கிறீங்களே, அதில் எவ்வளோ உயிர் போய்க்கும், எவ்வளோ மரத்தை வளர்க்குறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு காட்டை அழிக்கிறீங்க. இப்போ பாருங்க, நம்ம கேரளாவில் ஒரு ஜெல்லி ஃபேக்ட்ரி ஒரு கல்குவாரி ஆரம்பிச்சு தான் அந்த அதனால தான் வந்துச்சுன்னு வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு குரு ஊரே காணவில்லை, ஒரு ஊர் ஒரு கிராமம் அதையே காணவில்லை. மனசில் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் மரக்கன்று நடலாம். அவ்வளோ இடத்த நீங்கள் ஆக்கிரமிச்சிருக்கீங்க, மரத்தை அழிச்சிருக்கீங்க, காட்டை நோண்டி எடுத்திருக்கீங்க, அது தடுப்பணை வேற கட்டின்னு இருக்கீங்க. இது பஞ்சாயத்து நிர்வாகம் கண்டு கண்டுக்க மாட்டேங்குது, எம்எல்ஏவும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு, எம்பி கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அமைச்சர் எங்களுக்கு யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, மாவட்ட நிர்வாகம் கண்டுக்க மாட்டேங்குது. இது வந்து சிஎம் ஐயா வந்து பார்க்க வேண்டும். இந்த க கல்குவாரிக்கு இந்த கிசருக்கு ஜெல்லி ஃபேக்டரிக்காக நிறைய பேர் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, நிறைய பேர் வராங்க, நிறைய இளைஞர்களும் எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. நாங்கள் இன்னும் எதிர்பார்க்குறோம், இன்னும் வந்து எங்கள் மக்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து அதை நாங்கள் முற்றுப்புள்ளி வைப்போம், நீ நிறுத்துவோம், நாங்கள் வரவிட பண்ணுவோம். வந்தே மாதரம், வந்தே ஜெயஹிந்த். வணக்கம், நன்றி.